வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்மோட பயணம் தமிழ்நாட்டின் அழகான கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கிற ஒரு அருமையான இடத்துக்கு, முக்கடல் அணைக்கு. இயற்கையின் மடியில் மரங்களால சூழப்பட்ட இடம். ஒரு bike ride trip, family outing, குளிர்ந்த பசுமை தேடி வருவங்களுக்கு ரொம்பவே அருமை. முக்கடல் அணை 1945ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இது ஒரு படுகை கல்லாட் அணை. இவ்வணை கன்னியாகுமரி மாவட்டத்தின் முக்கியமான குடிநீர் ஆதாரங்களில் ஒன்றாகும். இங்கிருந்து நம்முடைய நாகர்கோவில் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு குடிநீர் வழங்கப்படுது. அணையின் நீர்நிலை வடகிழக்கு பருவமழையால் நிரம்பிடுது. பொதுவாக அக்டோபர் டிசம்பர் மாதங்களில் நீர்மட்டம் அதிகமாக இருக்கும். முக்கடல் அணை நாகர்கோவிலிருந்து சுமார் 15 கிமீ தூரத்தில் இருக்கு. காரோ பைக்கோ எளிமையாக போக முடியும். சாலை வழி பசுமை நிறைந்த காடுகள், குன்றுகள், ரொம்பவே அழகான ஒரு சின்ன பயணம். இதுதான் நம்ம இன்றைய முக்கடல் அணை பயணம். ஒரு நாள் ட்ரிப் கூட செம அருமை. உங்க நண்பர்களோட குடும்பத்தோட வந்துட்டு பார்க்கலாம். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு லைக் பண்ணுங்க. Vibes of Kumari 360 சேனல்ல ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த vlogல சந்திக்கலாம்.